ஊருக்கு ரேஷன் கடைக்கெல்லாம் போயிட்டு எல்லாத்தையும் வாங்கின்னு வந்துட்ட பிறகு இங்கே வந்து சாவி வாங்கின்னு வந்து வீட்டுக்குள்ளே வந்து திறக்கிற டைமில் பக்கத்து வீட்டுக்காரக்கா அக்கா வந்து சொல்லுவாங்க, என்னக்கா எப்படி இருக்கிறீங்க, என்ன உன் பையன் வந்த பிறகு தான் உன் அண்ணன் வீட்டுக்கு வரைய டைம் இருக்கான்னும் போது, என்ன பண்ணுறது, எவளுங்க எனக்கு ஒரு ஃபோன் போட்டு அத்தை எப்படி இருக்கிற என்ன இருக்கிறேன்ட்டு எவ என்னை விசாரிக்கிறா, இன்னைக்கு தான் இந்த வீட்டு வாசப்படி என் அண்ணன் இறந்து இன்னைக்கு தான் நான் இந்த வீட்டாண்டியே நான் வரேன்னும் போது, அக்கா நீங்கள் வந்து போங்களேன், இதே ஊரில் தான் இருக்கிறீங்க, இதே வீட்டில் கூட இருங்களேன், உங்களை யார் வானான்னு சொல்ல போகிறாங்க. வேண்டாம் வேண்டாம்மா, எனக்கு என் தம்பி இறந்து போனானோ அன்னிலேருந்து எனக்கு இந்த வீட்டில் மரியாதையே இல்லை என்னும் போது, எங்கக்கா கங்காவும் காவேரியும் அவளுங்க தான் ஏதோ வண்டியில் எடுத்துன்னு சுத்த போயிருக்கிறாளுங்க. நம்ம இதுக்கு அக்கா நீங்களா சமைக்க போறீங்க போது, ஆ நான் ஏன் சமைக்கணும், வந்து அவளுங்களே சேர்ந்து சாப்பிட்டோன்ட்டு அவங்க அத்தை வந்து நம்ம வீட்டில் என்ன நடக்குதோ அதை அப்படியே அங்கே க ரியலாகவே காமிச்சிருக்கிறாங்கங்க. அத்தைங்கனாலே எல்லா வீட்லேயுமே ஒரு ஸ்பெஷல் தானே, அதுவும் சொந்த அத்தைனா வேறு லெவலுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.